World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி நேயர்கள் மற்றும் சஸ்திக் சாஸ்திரா ஜோதிட ஆராய்ச்சி பயிற்சி மையத்தின் மாணவர்கள் அனைவருக்கும் வல்லரசு தினேஷ்ராஜாவுடைய அன்பான வணக்கங்கள். நம்மளோட பயிற்சி மையத்தின் சார்பாக ஒவ்வொரு மாதமும் பிடிஆர் ஜாதக ஆராய்ச்சி வகுப்புன்னு நம்ம ஆராய்ச்சி சம்மந்தப்பட்ட வகுப்புகள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த மாதம் பார்த்திங்கன்னா முப்பத்தி எட்டாவது வகுப்பு, கிட்டத்தட்ட வந்து நம்ம மூன்று வருடங்களுக்கு மேலாக இந்த வகுப்புகள் நடத்திகிட்டு இருக்கோம். இந்த வகுப்புடைய நோக்கம் என்னென்னா, ஒரு பர்டிகுலர் தலைப்பை எடுத்துக்கிட்டு அந்த தலைப்பில் என்னென்ன மாதிரியான அனுபவ சூட்சமங்கள், விதிகள் வந்து நிறையா வாடிக்கையாளர் ஜாதகத்தில் பார்த்ததில் சம்மந்தப்பட்டிருக்கு, அதை எப்படி நீங்கள் அருமையாக கற்றுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் வகுப்பு எடுக்க போகிறோம். அதை சார்ந்த விஷயங்களை நம்ம எக்ஸாம்பிள் ஜாதகமாக போட்டு வகுப்பில் அனலைஸ் பண்ண போகிறோம். அந்த வகையில் இந்த மாதம் நம்ம கற்றுக்கூடிய வகுப்பு பார்த்திங்கன்னா கடன் தீர்க்கும் பரிகாரங்கள் அப்படிங்கிற வகுப்புகள் வந்து சொல்லிக் கொடுக்க போகிறேன். அதாவது கடன் தீர்ப்பதற்கு நிறையா முறைகள் இருக்குது, நிறையா பரிகாரங்கள் இருக்குது. அதை அனுபவ ரீதியாக எந்தெந்த பரிகாரங்கள்லாம் வாடிக்கையாளர்களுக்கு சொல்லி ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ் ஆகிருக்கு, அவங்க எந்தெந்த மாதிரியான வழிமுறைகள்லாம் ஃபாலோ பண்ணாங்க, அதை எப்படி நீங்கள் பயன்படுத்திக்கிறது, உங்கள் ஜாதகத்தில் எப்படி அந்த பரிகாரங்களை எடுக்கிறத பற்றி தான் இந்த கிளாஸில் நம்ம படிக்க போகிறோம். நம்முடைய பயிற்சி மையத்தில் நடத்துகிற வகுப்புலேயே மிக குறைவான கட்டணம் இந்த வகுப்பு தான். ஐநூறுரூபா கட்டணத்தில் இந்த வகுப்புகள் நம்ம சொல்லி கொடுத்துட்ருக்கோம். அந்த வகையில் இந்த கடன் தீர்க்கும் பரிகாரங்கள் அப்படிங்கிற கான்செப்ட் எப்படி பார்க்க போகிறோம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, முதல்ல வந்து கடன் தீரக்கூடிய அமைப்பு நம்ம ஜாதகத்தில் இருக்கா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அதுக்கப்புறம் இந்த கடன் தீர்வதற்கு என்னென்ன மாதிரியான பரிகாரங்கள்லாம் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ அதை பற்றிய ஒரு அறிமுக உரையாக தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல கடன் வாங்கிறது, நம்முடைய ஜாதகத்தில் எல்லாருமே கடன் அப்படின்னா ஆறாம் பாவம் நினச்சிக்கிட்டு இருப்போம். ஆறாம் பாவத்துக்கும் மற்ற பாவங்களுக்கும் சில வித்தியாசங்கள் இருக்குது. ஆறாம் பாவம் அப்படிங்கிறது கடன் வாங்குவது மற்றும் கடன் கொடுப்பது. நீங்கள் யாருக்காவது கடன் கொடுக்குறீங்க, நீங்கள் யாருக்காவது கடன் கொடுக்குறீங்கனாலும் ஆறாம் பாவம் தான், கடன் வாங்கினாலும் ஆறாம் பாவம் தான். அப்போ ஒருத்தர் ஜாதகத்தில் ஆறாம் பாவம் பலமாக இருந்துச்சுன்னா அவங்க கடன் வாங்குவாங்க, மற்றவங்களுக்கு கடனும் கொடுப்பாங்க. இதுதான் விதி. அப்போ ஆறாம் பாவம் பலம்னா எப்படி சொல்லலாம்? ஆறாம் அதிபதி ஆட்சியாக இருக்கிறது, ஆறாம் பாவம் வந்து உச்சமாக இருக்கிறது. ஸோ இந்த மாதிரி ஒரு அமைப்பில் ஆறாம் அதிபதி வந்து அதிக பாகையில் இருப்பது, இப்படி அதிகமான வலிமையோடு இருக்கும் பொழுது அவர்களுக்கு என்ன ஆகும்னா கடன் கொடுக்கக்கூடிய சூழலும் ஏற்படும், கடன் வாங்கக்கூடிய சூழலும் ஏற்படும். ஸோ எல்லாம் வாங்கிடுறோம், நம்ம வந்து கடன் வாங்கிடுறோம். ஆனால் அந்த கடனை திருப்பி கொடுக்க முடியுமான்னு பார்த்தீங்கன்னா சில பேரால் கொடுக்க முடியுது, சில பேரால் கொடுக்க முடியல. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா கடன் கொடுப்பதற்கு வேற ஒரு பாவம். நீங்கள் கடனை திருப்பி கொடுக்கணும் அப்படின்னா ஜாதகத்தில் பதினொன்றாம் பாவம் வலிமையாக இருக்க வேண்டும். பதினொன்றாம் பாவம் தான் கடனை திருப்பி கொடுக்கும் பாவம். அதே மாதிரி நீங்கள் கொடுத்த கடன் திரும்பி வர பாவமும் இதுதான். இப்போ நீங்கள் கொடுத்த பணம் திரும்பி கிடைக்கணும்ல, அதுவும் பதினொன்றாம் பாவம் தான். அப்போ இந்த ரெண்டு டிஃப்ரென்ஸை முதல்ல எல்லாரும் புரிஞ்சுக்கணும். இந்த டிஃப்ரென்ஸ் தெரியாதனால தான் நிறைய பேர் என்ன பண்ணுறோன்னா, கடன் திருப்பி நம்மளால் அடைக்க முடியுமா, நம்ம கொடுத்த பணம் திரும்பி வருமாங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு தான் அந்த கடன் கொடுக்குற ஆப்ஷன் ஆப்ஷனுக்கே போகணும். அப்போ ஒரு ஜாதகத்தில் பதினொன்றாம் பாவம் நல்லா இருந்தால் தான் நீங்கள் வாங்குகிற கடனை திருப்பி அடைக்க முடியும், அதுமாதிரி கொடுத்த பணத்தை திருப்பி வசூல் பண்ண முடியும். பதினொன்றாம் பாவம் சரியில்லை, ஆறாம் பாவம் மட்டும்தான் நல்லா இருக்குன்னா கடன் வாங்கிக்கிட்டே இருக்க வேண்டியதான், கடன் கொடுத்துக்கிட்டே இருக்க வேண்டியதான். அது ரிட்டன் நம்ம செலுத்தவும் முடியாது, திருப்பி வாங்கவும் முடியாது. இது முக்கியமாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். ஸோ இந்த இடத்துல நம்ம ரொம்ப முக்கியமாக ரொம்ப ஷார்ட்கட்டாக தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, காலப்புருஷ தத்துவத்தில் புதன் தான் வந்து கடனுக்கான ஒரு அதிபதியாக வரார். கடனை திருப்பி கொடுக்கக்கூடிய ஒரு அதிபதியாக சனி வரார். அப்போ நேச்சுரலாகவே பதினொன்றாம் பாவம் நல்லா இருக்கிறது சிறப்பு. இந்த ஆறாம் பாவத்துக்கும் பதினொன்றாம் பாவத்துக்கும் தொடர்பு இருந்தால் ஆறு பதினொன்று தொடர்பு. இப்போ ஆறாம் அதிபதி பதினொன்றில் இருக்கிறது, பதினொன்றாம் அதிபதி ஆறில் இருக்கிறது. ஸோ இந்த தொடர்புகள் யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்களும் கடனை திருப்பி கொடுக்க முடியும். இந்த தொடர்பு நேச்சுரலாகவே யாருக்கு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிதுன லக்னத்திற்கும் தனுஷ் லக்னத்துக்கும் இருக்கும். மிதுன லக்னம் மற்றும் தனுஷ் லக்னம். இப்போ என்ன சொல்லலாம், இந்த ரெண்டு லக்னக்காரங்களுக்கு நேச்சுரலாகவே கடன் வாங்கினா திருப்பி அடைக்கக்கூடிய தன்மை இருக்கும், கடன் கொடுத்தாலும் திரும்பி வரக்கூடிய தன்மை இருக்கும். என்ன காரணம்னா, நேச்சுரலாகவே மிதுன லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு ஆறாம் வீட்டோட அதிபதியாக செவ்வாய் வருவார், அவரே பதினொன்றாம் வீட்டு அதிபதியாக வருவார். தனுஷ் லக்னத்தில் பிறந்தவங்களுக்கும் ஆறாம் வீடு அதிபதி சுக்கிரனாக வருவார், அவரே பதினொன்றாம் வீட்டு அதிபதியாக வருவார். இது நேச்சுரலாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஓகே, அதுக்கப்புறம் காலபுருஷ தத்துவப்படி ஆறாம் அதிபதி புதன், பதினொன்றாம் அதிபதி சனி. ஸோ இப்போ யாருடைய ஜாதகத்தில் புதன் சனி சேர்க்கை இருக்குது, அல்லது புதன் சனி பார்வை, அல்லது புதன் சனி ஏதோ ஒரு விதத்தில் தொடர்பாக இருக்கணும்.
இந்த ரெண்டு கிரகங்களும் சேர்ந்த தொடர்பு ஏதாவது ஒரு இடத்துல புதன் சனியை பார்க்கலாம், சனி புதனை பார்க்கலாம், சனி புதன் நட்சத்திரத்தில் இருக்கலாம், புதன் சனி நட்சத்திரத்தில் இருக்கலாம். இப்படி ஏதாவது ஒரு தொடர்பு இருந்தாலும் அவர்களுக்கு கடன் அடைக்கக்கூடிய தன்மை ஏற்படும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இது ஒரு சூட்சமம். அதுக்கப்புறம் வேற எப்படி பார்க்கணும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, நிறைய பேர் வந்து வாங்குகிற கடனுக்கு வட்டி மட்டுமே கட்ட முடியும், அசலை திருப்பி கொடுக்கவே முடியாது. வாங்குகிற கடனை விட அதிகமாக வட்டி கட்டக்கூடிய சூழலுக்கு போய் மாட்டுவாங்க. ஆயுள் முழுக்க வட்டி கட்டக்கூடிய சூழல் ஏற்படும். இந்த மாதிரி ஒரு அமைப்பு வந்து யாருக்கு ஏற்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக எட்டாம் இடம் அப்படிங்கிறது தான் ஆயுள் ஸ்தானம். இப்போ யாரோட ஜாதகத்தில் ஆறு எட்டு தொடர்பு வருதோ அவங்க ஆயுள் முழுக்க வட்டி கட்டக்கூடிய கடனாளியாக இருக்கக்கூடிய சூழல் ஏற்படும். இவங்க எப்படி இருப்பாங்கன்னா, நிறையா கடன் வாங்கிடுவாங்க, ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் வந்து வட்டி கட்டிக்கிட்டே இருப்பாங்க. வாழ்நாள் முழுவதும் வட்டி கட்டக்கூடிய சூழலை ஏற்படுத்தும் ஆறு எட்டு தொடர்பு. அப்போ இந்த மாதிரி ஒரு அமைப்புகளை பற்றி நம்ம சூட்சமமாக, அதுவும் நடைமுறையில் ஆயிரக்கணக்கான ஜாதகம் பார்த்து எந்த மாதிரியான விதிகள் கடன் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு சம்மந்தப்படுது அப்படிங்கிறத நான் கிளாஸில் சொல்லிக் கொடுக்க போகிறேன். அந்த விதி உங்கள் ஜாதகத்தில் இருக்கான்னு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் கடன் பிரச்சனையில் இருக்கீங்கன்னா அதை சால்வ் பண்ண முடியும். இந்த மாதிரி நிறைய விதிகளை வந்து நான் அந்த கிளாஸில் சொல்லிக் கொடுக்க போகிறேன். ஸோ இதெல்லாம் வந்து கடன் வாங்குகிற அமைப்பு, கொடுக்குற அமைப்பு, அதற்கான விஷயங்களை பற்றி சொல்லக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் பொதுவாக இந்த வாழ்நாள் ஃபுல்லாக கடன் வச்சுக்கிறவங்களுக்கு எட்டு பதினொன்று தொடர்பு இருந்தால் அவங்களும் என்ன பண்ணலான்னா நீண்ட கால கடனை அடைக்கக்கூடிய சூழல் ஏற்படும். இந்த தொடர்பு இயற்கையாக யாருக்கு இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிஷப லக்னக்காரங்களுக்கு இருக்குது. ரிஷபம் மற்றும் விருச்சகம். ஏன்னா ரிஷப லக்னக்காரங்களுக்கு எட்டு பதினொன்று ஒரே ஆதிபத்தியமாக வரும். விருச்சகத்துக்கும் எட்டு பதினொன்று ஆதிபத்தியம் இருக்குது. ரிஷபத்துக்கு என்ன ஆதிபத்தியம் வருது? எட்டு பதினொன்று குருவாக வருவார். விருச்சகத்துக்கு எட்டு பதினொன்று புதனாக வருவாங்க. ஸோ அப்போ இந்த மாதிரியான சூட்சமமான கோல்டன் பாயிண்ட்ஸை இந்த வகுப்பில் ஃபஸ்ட்டு நாம் கற்றுக்கணும். அதுக்கப்புறம் இதுக்கு எப்படிப்பட்ட பரிகாரங்கள் நம்ம எடுக்க வேண்டும் அப்படிங்கிறதையும் நிறைய பாயிண்ட்ஸில் சொல்லிக் கொடுக்க போகிறேன். ஸோ இதுக்கு பரிகாரங்கள் அப்படிங்கிற ஆஸ்பெக்டில் பார்த்தீங்கன்னா, முதல்ல பதினொன்றாம் பாவத்தை நீங்கள் பலப்படுத்தணும். பதினொன்றாம் பாவத்தை பலப்படுத்தும் போது தான் கடனை எப்படி அடைக்கலாங்கிற எண்ணமே உங்களுக்கு முதல்ல வரும். அதுக்கான ஒரு வழி, ஒரு கேட், ஒரு சொல்யூஷன் அப்படிங்கிறது கிடைக்கும். நிறைய பேர் கடனை எப்படி அடைக்கிறதுனே தெரியல சார், அப்படியே நான் கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி இருக்குது, என்ன பண்ணுனே தெரியல அப்படிங்கிற மாதிரி ஒரே குழப்பமான சூழலில் இருப்பீங்க. அந்த மாதிரி சூழலில் இருக்கிறவங்களுக்கு பதினொன்றாம் பாவத்தை நீங்கள் பலப்படுத்தினா தான் முதல்ல உங்களுக்கு அதுக்கான சொல்யூஷனே கிடைக்கும். அது எப்படி சார் பலப்படுத்துறது அப்படின்னா, பதினொன்றாம் பாவம் அப்படிங்கிறது நேச்சுரலாக பார்த்தீங்கன்னா காலபுருஷ தத்துவத்தில் என்னவா வருது? கும்பம், கும்பமாக வரும். பதினொன்றாம் பாவங்கிறது காலபுருஷ தத்துவத்தில் கும்பமாக வரும். ஸோ அப்போ நீங்கள் இதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, இதுக்கு நீங்கள் உங்களுக்கு ஒரு தீர்வு வேணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் கும்பராசிக்காரங்கள்ட்ட ஐடியா கேட்கணும். கும்பராசியில் யார் பிறந்திருக்காங்களோ அவங்கள்ட்ட ஐடியா கேட்டிங்கன்னா அதுக்கான ஒரு சொல்யூஷன் அப்படிங்கிறது கிடைக்கும். இது ஒரு பாயிண்ட். அதுக்கப்புறமேலு அந்த பதினொன்றாம் பாவத்தில் உள்ள நடு நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, கும்பத்தில் உள்ள நடு நட்சத்திரம் அப்படிங்கிறது சதயம். அப்போ நேச்சுரலாக சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள்ட்ட நீங்கள் கடன் சம்மந்தமாக ஒரு ஐடியாஸ் கேட்டாலும் அவங்க கொடுக்குற ஐடியா உங்களுக்கு வேலை செய்யும். இது ஒரு காமனான தீரி, சரிங்களா? இது ஒரு கான்செப்டாக நீங்கள் எடுத்துக்கலாம். உங்களுடைய லக்னத்திற்கு பதினொன்றாம் பாவம் என்னவோ வருதோ அந்த பதினொன்றாம் பாவத்தில் இருக்கக்கூடிய நடு நட்சத்திரம் என்னவோ அந்த நட்சத்திரக்காரங்கள்ட்ட ஐடியாஸ் கேட்டாலும் சரி உங்களுக்கு வேலை செய்யும். உங்கள் லக்னத்திற்கு பதினொன்றாம் பாவம் என்ன ராசியாக வருதோ அந்த ராசியில் பிறந்தவர்கள்ட்ட ஐடியா கேட்டாலும் அது வேலை செய்யும். இந்த மாதிரி ஒரு பாயிண்ட்டாக நீங்கள் பார்க்கலாம். அதுக்கப்புறம் சதயம் அப்படின்னா பூங்கொத்துன்னு அர்த்தம், பொக்கேன்னு சொல்லலாம். அப்போ யாருக்காவது பூங்கொத்து வாங்கி கொடுத்தா உங்களுக்கு கடன் தீர்க்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். அதே மாதிரி கருப்பு திராட்சை வாங்கி கொடுக்குறதும் உங்களுக்கு கடன் தீர்க்கக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்தும். இந்த மாதிரி நம்ம பார்க்கலாம். அடுத்தது மூணாவது விஷயம் என்னென்னா, பதினொன்றாம் அதிபதி எந்த நட்சத்திரத்தில் நிற்கிறாருன்னு பார்க்கணும். பதினொன்றாம் அதிபதி நின்ற நட்சத்திரம் அது எந்த நட்சத்திரம் வேணால் இருக்கலாம். அஸ்வினிலேருந்து ரேவதி வரைக்கும் எந்த நட்சத்திரம் வேணால் இருக்கலாம். அந்த நட்சத்திரத்துடைய விஷயங்களை தான தர்மம் செய்து கொண்டே இருக்க வேண்டும். அது சம்மந்தமான உணவுப் பொருளை தானம் பண்ணலாம், அது சம்மந்தமான தெய்வங்களை போய் வழிபாடு பண்ணலாம். இந்த மாதிரி செய்யும்போது உங்களுக்கு பிரச்சனைகள் தீரும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொலுசு தானம் செய்ய வேண்டும். கொலுசு தானம் அடிக்கடி பண்ணிகிட்டு இருந்தாலும் கடன் தீர்க்கக்கூடிய சூழல் ஏற்படும்.
நான் பேசிக்காக ஜஸ்ட் ஒரு நாலு பாயிண்ட் மட்டும்தான் சொல்லியிருக்கேன். இது வந்து அனுபவ ரீதியாக இந்த பரிகாரங்கள்லாம் சொல்லி அவங்களுக்கு சக்ஸஸ் ஆகிருக்கு. ஆனால் வகுப்பில் வந்து ஒரு இருபத்தஞ்சு பாயிண்ட் கொடுக்க போகிறேன். நீங்கள் இந்த கடன் தீர்ப்பதற்கு என்னென்ன மாதிரியான பரிகாரங்கள்லாம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இருபத்தஞ்சு பாயிண்ட்டுக்கு மேலே கொடுக்க போகிறேன். அதை வாழ்வியலாகவும் சொல்லிக் கொடுக்க போகிறேன். அதை எந்த நேரத்தில் கொடுக்கணும், எந்த மாதிரியான டைமில் நீங்கள் இந்த தானம் பண்ணணும், எந்த நட்சத்திரத்தில் பண்ணணும், அல்லது எந்த கிழமையில் பண்ணணும், எந்த ஓரையில் பண்ணணும், இந்த மாதிரியான சூட்சமங்கள் எல்லாத்தையுமே வகுப்பில் கிளியராக சொல்லிக் கொடுக்க போகிறேன். அதை அப்படியே நீங்கள் ஃபாலோ பண்ணணும். இது ஒரு பாயிண்ட். அதுக்கப்புறம் கடன் அடையணும் அப்படின்னா அதில் வந்து சில பேருக்கு வருமான ஸ்தானம் அப்படிங்கிறத அதிகப்படுத்தி ஆகணும். ஏன்னா லாஜிக்காக யோசிங்க, கடனை நீங்கள் அடைக்கணும்னா உங்கள் கடன் என்ன இருக்கோ, நீங்கள் என்ன கமிட்மெண்ட் வச்சுருக்கீங்களோ, எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் கட்டணும்னு வச்சுருக்கீங்களோ, அதை விட அதிகமாக உங்களுக்கு வருமானம் வந்தால் தான் நீங்கள் அதை சிரமப்படாமல் அந்த இன்ட்ரெஸ்ட்டை கட்ட முடியும். சிரமப்படாமல் நீங்கள் வந்து அந்த முதலை அடைக்க முடியும், வாங்கின கடனை அடைக்க முடியும். அப்போ இந்த பாயிண்ட்டை முக்கியமாக கவனிங்க. கடன் அடைக்கணும் கடன் அடைக்கணும்னு ஓடுறது ஓடாமல் வருமானத்தை உயர்த்துறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு யோசிச்சிங்கன்னா அதுவே ஒரு பெரிய பரிகாரம் ஆகிடும். ஸோ அப்போ அந்த வருமானத்தை உயர்த்துறதுக்கு என்ன பரிகாரம் பண்ணணும் அப்படிங்கிறது இதில் சொல்லிக் கொடுக்க போகிறேன். அதேமாதிரி சில பேருக்கு பார்த்திங்கன்னா சொத்து விற்பனை, சில பேருக்கு வந்து கடனுக்கு ஈக்குவலாக சொத்து வச்சுருப்பாங்க. அந்த சொத்து விற்பனையானால் அவங்களுக்கு கடன் அடைஞ்சிரும். அப்போ அந்த சொத்தை விற்கிறதுக்கு என்ன பரிகாரம்? இப்படி நம்ம ப்ராக்டிக்கலாக ரியாலிட்டியாக யோசிக்கணும். சில பேருக்கு வந்து சொத்து விற்று தான் கடனை கட்டுற மாதிரி இருக்கும். அப்போ அவங்களுக்கு சொத்து விற்கிறதுக்கு என்ன பரிகாரம்? சில பேருக்கு பிஸ்னஸ் பண்ணுவாங்க, அந்த பிஸ்னஸில் நல்ல வருமானம் சம்பாதிச்சு அதில் வர பணத்தை வச்சு கடன் கட்ட முடியும். அப்போ வருமானம் உயர்வதற்கு என்ன பரிகாரம்? ஸோ இந்த ரெண்டு விஷயங்களையும் இந்த வகுப்பில் நாம் கிளியராக பார்க்க போகிறோம். சில பேருக்கு பார்த்திங்கன்னா திடீர் அதிர்ஷ்டத்தால் கடன் அடையும். திடீர்னு லாட்ரி விழுகுது, இல்லைன்னா திடீர்னு ஏதாவது ஒரு டீலிங் முடிஞ்சு அதன் மூலிமா ஒரு கமிஷன், பெரிய கமிஷன் வருது, அதன் மூலிமா கடனை அடைக்க முடியும். ஸோ அப்போ அந்த திடீர் அதிர்ஷ்டத்தை நமக்கு வர வைக்கணும்னா, இயக்கணும்னா அந்த அமைப்பு நம்ம ஜாதகத்தில் இருக்கான்னு பார்த்து அதை எப்படி ஆக்டிவேட் பண்ணுறது அப்படிங்கிறதையும் இந்த வகுப்பில் சொல்லிக் கொடுக்க போகிறோம். அப்போ நிறையா பேர் ஜாதகத்தில் ஒரு கடனை தீர்க்கணுன்னா என்னென்ன மாதிரியான பரிகாரங்களை பண்ணணும், என்ன மாதிரி சூட்சமமான விஷயங்களை ஜாதகத்துக்குள்ளே பார்த்து எடுக்கணும் அப்படிங்கிறத ஒரு ஆயிரக்கணக்கான ஜாதகத்தில் பார்த்து ஆயிரக்கணக்கான பேருக்கு சொல்லி அனுபவத்தில் வெற்றி கண்ட பரிகாரங்களை தான் உங்களுக்கு இந்த ஜாதக ஆராய்ச்சி வகுப்பில் முப்பத்தி எட்டாவது வகுப்பாக இதை நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். இதற்கான கட்டணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வகுப்புக்கு ஐநூறுரூபா தான் கட்டணம். நீங்கள் கோடிக்கணக்கில் கடன் வச்சுருக்கலாம், லட்சக்கணக்கில் கடன் வச்சுருக்கலாம். ஆனால் உங்களுக்கு ஐநூறுரூபா கட்டணத்தில் கோடிக்கணக்கான கடன் அடைக்கிறதுக்கான சூட்சமும் இந்த வகுப்பில் உங்களுக்கு கிடைக்க போகுது. இந்த வகுப்பு வந்து பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சாட்டர்டே அன்னைக்கு சனிக்கிழமை இந்த வகுப்பு நடைபெறும். காலையில் டென் ஏஎம்லேருந்து ஒன் பிஎம் வரைக்கும் த்ரீ ஹவர்ஸ் இந்த வகுப்பு நடைபெறும். முதல்ல ஜாயின் பண்ணுற ஐநூறு நபர்களுக்கு மட்டுமே அனுமதி. வாய்ப்பு இருக்கிறவங்க, இந்த வீடியோ பார்க்குறவங்க சீக்கிரமாக உங்கள் பேரை கொடுத்து முன்பதிவு பண்ணிக்கோங்க. உங்கள் எல்லாரையும் இந்த வகுப்பில் சந்திக்கிறேன். கடன் அப்படிங்கிறது நம்ம உடம்புல இருக்கிற கொடிய நோயை விட மோசமான ஒரு அமைப்பு. அதை எப்படி நம்ம சமாளித்து அதுலேருந்து வெளியில் வரணும் அப்படிங்கிற சூட்சமத்தை இந்த வகுப்பில் மிக குறைவான கட்டணத்தில் நீங்கள் கற்றுக்க போகிறீங்க. உங்கள் அனைவரையும் இந்த வகுப்பில் கலந்து கொண்டு பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். யாருக்கெல்லாம் விருப்பம் இருக்கோ கீழே இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி முன்பதிவு பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.